இப்போ இங்கே நம்ம சுவாமி பிரகாரத்தை சுற்றி வரும்போது மகாலட்சுமி அடுத்தாப்புல ஐம்பத்தோரு சின்ன சின்ன சிவலிங்கம் இருப்பார். ஏன் ஐம்பத்தி நாலு வைக்கக்கூடாதா, ஐம்பத்தி மூணு வைக்கக்கூடாதா, இல்லை நூற்றி எட்டு வைக்கக்கூடாதா? நமக்கு தெய்வ மொழி, தேவ மொழி, தேவ பாஷை அப்படின்னு சொல்கிறோம். ஆனா அவனா இப்படின்னு அகர எழுத்து, உயிர்மெய் எழுத்து பன்னிரெண்டு பதினெட்டு சொல்கிறோம். ஆனால் சமஸ்கிருதத்திலே மொத்தம் ஐம்பத்தி ஓரு அக்ஷரம் கொண்ட எழுத்து தான் சமஸ்கிருதத்தில். அந்த சம்ஸ்கிருதத்தில் சமஸ்கிருதம்னு சொல்லலாம், சம்ஸ்கிருதம் என்று ஈஸியாக சொல்லக்கூடியது. சம்ஸ்கிருதத்தினுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு சிவபெருமான் இங்கே தாங்கி இருக்கின்ற உலகத்திலே ஐம்பத்தோரு எழுத்துக்கும் ஐம்பத்தோரு லிங்கங்கள் கொண்ட அக்ஷர லிங்கங்கள். அக்ஷரம் என்றால் எழுத்து. இதை பார்க்கும்போது எழுதி படித்து சொல்லக்கூடிய ஞானம் வரும். அதனுடைய ஒரு பாகமாக இறைவன் எழுத்து அறிவித்த நாதராக இன்னம்பூலே திருக்காட்சி கொடுக்கின்றார். இங்கே தரிசனம் பண்ணிட்டு அங்கே போகும்போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இங்கே எல்கேஜியும் இங்கே தான், எம்ஏ படிக்கிறது இங்கே தான். நம்ம உயர்நிலை படிப்பில், இறை படிப்பிலே உயர்நிலையில இதற்கு மேல் ஒரு படிப்பு இல்லை, இதற்கு மேல் ஒரு இடம் கிடையாது என்கின்ற இந்த மீனாட்சி தத்துவத்தை இங்கே பார்ப்போம். அக்ஷரலிங்கத்தை வணங்கி அப்புறம் இங்கே உள்ள கடம்ப மரம், இதில் யார் யார் சாட்சியாக வந்தாங்க, மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு யார் இருந்தா, இது யார் சாட்சியாக வந்தாங்க, ஒவ்வொரு இறைவனும் யார் யார் திருக்கல்யாணத்தில் வந்து இருப்பாங்க. கல்யாணம் என்று சொல்வது மனிதனுக்கு மட்டும்தான், திருக்கல்யாணம் என்று இறைவனுக்கு ஒன்று. ஆனால் இறைவனுடைய சன்னதியிலே கோயிலிலே நீங்கள் கல்யாணம் போது திருக்கல்யாணம் என்று தான் எழுத வேண்டும். அதனால் கன்னிகா பிரதானம் என்று எழுதுவார்கள். அதனால் அது திருக்கல்யாணத்தில் ஒரு வைபவம். அதனால் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை பார்க்காதவா கூட இதை கேட்டு ஒவ்வொரு உத்தர நட்சத்திரமும் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் சூக்ஷ்மமாக நடந்து கொண்டு இருப்பது என்பதை நாம் இங்கே மனசுக்குள்ளே வச்சுக்கணும். திதி வார யோக கரண நட்சத்திர பஞ்சாங்க படத்தை தெரியும் போது ஒன்று ஒன்றும் வந்து சேரும். இப்படி சின்ன சின்னதாக தயாரித்து கொள்ளுங்கோ. மிக சீக்கிரமாக நீங்கள் வெற்றிக்கு மேல் வெற்றி பெறப்போகின்றீர்கள். ஒன்று வச்சுங்கோ, ஒரு கஷ்டப்படும் போது ஒரு நிவர்த்தி ரிலீஃப் கிடைக்கும் போது அதில் உள்ள சுகம் எதுவுமே கிடைக்காது. கஷ்டமே வராதவன்ட்ட போய் பசியே இல்லாதவன்ட்ட சாப்பாடு கொடுத்தா சரியாக வருமா? ஒரு சின்ன இறைவன் சற்றே சோதிப்பான். ஏன்னா நீங்கள் அடுத்த நிலைக்கு நீங்கள் செல்ல வேண்டும், பேரின்ப நிலைக்கு செல்ல வேண்டுங்கிறதுக்காக தான் உங்களை கெடுப்பதற்கோ மாய்ப்பதற்கோ அழைப்பதற்கோ அழிப்பதற்கோ எந்த சோதனையும் இறைவன் கொடுத்ததில்லை. நீங்கள் அடுத்த நிலையை சென்று அடைய வேண்டும். அது முடிவாக இந்த மீனாட்சி திருக்கோயிலாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பூலோக நியதி. எந்த மகான்களாக இருந்தாலும் இங்கே வந்து வழிபடாதவர்களே கிடையாது. இதை விட நாம் மனிதன் உயர்ந்தவர்களா? பார்ப்போம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்துடையதே அருளாள அருணாச்சலம்.